PGurus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம எக்ஸ் புகழ் தார்மிக் இந்தியன்ஸ் அண்ணா திரு AK அவர்கள் தான் இணைஞ்சிருக்கார். அண்ணா வணக்கம்,
வணக்கம். வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
எப்படி இருக்கீங்க?
ஃபைன், ரொம்ப நல்லா இருக்கேன். எப்படி போயிட்டு இருக்கு அங்க?
நல்லா போயிட்டு இருக்கு. சூடு சூடா இருக்கு, வெயிலும் சூடா இருக்கு, அரசியல் களமும் சூடா இருக்கு. இவ்வளவு நாள் பிரதமர் அவர்கள் வந்துகிட்டு இருந்தாரு.
ஆமா.
இப்ப திடீர்னு நம்ம ராகுல் காந்தி அவர்கள் வந்து பயங்கரமா இதெல்லாம் தடுப்பு சுவர்லாம் தாண்டி போய் ஸ்வீட் எல்லாம் வாங்கி பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்காரு. யாரோட கேம்பெயின் வந்து மக்கள்கிட்ட எடுபடுதுன்னு நினைக்கிறீங்க?
ஆமா. இல்ல, இது இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. நம்ம ஒரு தலைவர் அப்படின்னு பார்த்தா அந்த ஒரு ஒரு கேட்டகரி, ஒரு சூப்பர் கேட்டகரியில வச்சுப்போம் இல்லையா, ஒரு ஹை ஸ்டாண்டர்ட்ஸ் அண்ட் இதுன்னு. இவர் வந்து இந்த செவுரேறி குதிச்சதே வந்து ஒரு இல்லீகல். இப்போ நம்ம தலைவர்கள்லாம் வந்து வண்டி ஓட்டி போகும்போது ஹெல்மெட் போடணுங்கிறது நம்ம கட்டாய விதி இல்லையா, டிராபிக் ரூல்ஸ் பிரகாரம். அப்போ ஒரு தலைவரே வந்து ஹெல்மெட்டை போட்டுன்னு போகாம போனான்னா அதை அவரை ஃபாலோ பண்ற நிறைய பேரும் அதே மாதிரி தவற செய்வாங்க. அப்போ அந்த தலைவர் மேல ஒரு ஒரு கண்டனம் எழும். இதே நீங்க வந்து ஒரு சிறிது காலத்துக்கு முன்னாடி போனா ரஜினிகாந்த் அப்படின்ற ஒரு நடிகர், ஒரு பாப்புலர் சூப்பர் ஸ்டார், ஆஹ் அவர் வந்து சினிமால வந்து சிகரெட் குடிக்கிறதுனால பல பேருக்கு வந்து அதே மாதிரி கெட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு எதிர்வினை நிறைய ஆஹ் நடந்ததெல்லாம் பார்த்தோம். ஸோ அந்த ஒரு மொராலிட்டி ஸ்டாண்ட் அப்படின்றத வச்சு ஈக்குவேட் பண்ணும்போது ஆஹ் ஒரு ஒரு டிராபிக் இருக்கிற ரோட்ல ஒரு மீடியனை தாண்டி கிராஸ் பண்ணி போறதுங்கிறது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு தலைவருக்கு உரித்தான ஒரு செயல் அப்படிங்கிறது தெரியல. ஆஹ் கார்த்திக், நீ சொல்ற மாதிரி ஆஹ் பிரதமரையும் பாக்குறாங்க, ஆஹ் இந்த சைடு இருக்கிற ஆப்போசிஷனையும் பாக்குறாங்க. மக்கள் கண்டிப்பா ஏப்ரல் நைன்டீன்த் டிசைட் பண்ணுவாங்கற நம்பிக்கை இருக்கு.
அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய விஷயம்னா இரண்டு தேர்தல் அறிக்கையும் வந்து வெளிவந்திருக்கு. அது bjp யா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் வெளியிட்டு இருந்தாங்க. அதை கிரிட்டிசைஸ் பண்ணி bjp என்ன சொன்னாங்க, அப்புறம் பாரத பிரதமர் என்ன சொன்னாங்கன்னா இது வந்து முஸ்லீம் லீக்கோட தேர்தல் அறிக்கையா இருக்கு அப்படின்னாரு. இப்ப bjp யோட தேர்தல் அறிக்கை வந்திருக்கு. இந்த இரண்டு ஒப்பீடு எப்படி பாக்குறீங்க? யாரோட தேர்தல் அறிக்கை வந்து கதாநாயகனா இருக்கு?
இல்ல, முதல்ல தேர்தல் அறிக்கையை நம்ம வந்து கொஞ்சம் டீட்டெயில்டா பாக்கிறதுக்கு முன்னாடி ஆஹ் மற்ற தேர்தல் அறிக்கையெல்லாம் வந்து தேவையே இல்லை. நான் மோடி தான் வரப்போறாரு பிரதமரா அப்படின்றது வந்து முடிவாயிடுது. அப்படி முடிவாயிட போறது நாம வந்து பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை, தேர்தல் அறிக்கைன்னு நம்ம சொல்லக்கூடாது, சங்கல்ப பத்ரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சங்கல்பம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப, அதாவது நம்ம பூஜையெல்லாம் பண்ணும்போது முன்னாடி ஒரு சங்கல்பம்ன்ற ஒரு மந்திரம் ஆமா, அது ஒரு உறுதிமொழி.
ஒரு உறுதிமொழி எடுக்கிற மாதிரி.
ஒரு ஒரு மேனிபெஸ்டோன்ற ஒரு ஆங்கில வார்த்தையில வச்சு அதை சுருக்கிட முடியாது, இதெல்லாம் பண்ணுவோன்ற மாதிரி சொல்ல முடியாது. சோ இந்த பேரே வந்து ரொம்ப விசேஷம். சங்கல்ப் பத்ரா அப்படிங்கிறதே வந்து அந்த மோடி கேரண்டி அப்படிங்கிறத ஆஹ் நமக்கு காட்டுறது. சோ மோடி தான் வரப்போறாரு அப்படிங்கிறது வந்து பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை தான் நமக்கு வந்து பிரதானமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஆனா நம்ம வந்து இன்னைக்கு வந்து
இல்ல, ஆனா நீங்க எந்த தேர்தல் அறிக்கையும் பார்க்க கூடாதுன்னா நீங்க யோசிச்சு பாருங்க. ஆஹ் கம்யூனிஸ்ட்லாம் தேர்தல் அறிக்கை விட்டுருக்காங்க, விசிகா தேர்தல் அறிக்கை விட்டுருக்காங்க. இதெல்லாம் எப்படி நீங்க காங்கிரஸ் மட்டும் குற்றச்சாட்டு சொல்றீங்க?
ஆமா ஆமா கரெக்ட். இப்போ ஆஹ் ஒரு ராபர்ட் ஃப்ராஸ்ட் அப்படின்ற ஒரு ஒரு கவிஞர் வந்து the road not taken அப்படின்றது நினைக்கிறேன், அந்த ஒரு ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. அதாவது ஓகே, நான் வந்து ஏன் அந்த சைடு போனோம், நம்ம இதுவே எடுத்து வரோம். டுவெல் பின்ற ஒரு படம் வந்திருக்கு இல்லையா, அந்த டுவெல் பி படத்துல வந்து ஒரு காட்சி நடக்கும், அதுக்கப்புறம் இந்த காட்சி அப்படி இருந்தா என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு சீன் வரும் இல்லையா. ஓகே, இந்த மாதிரி நடக்காம வேற மாதிரி நடந்தா என்ன வரும்னு. இப்போ அது மாதிரிதான் நம்ம காங்கிரஸ் அறிக்கையெல்லாம் பார்க்கலாம், ஆர் நீங்க சொல்ற கம்யூனிஸ்ட் அறிக்கையெல்லாம். bjp தான் வரப்போறது ஆட்சிக்கு, bjp அறிக்கை தான் பார்க்கணும். பட் இப்போ சில மக்களுக்கு வந்து ஒரு ஆர்வ கோளாறு இருக்கிற அந்த சைடு இருக்கிற பீப்புளுக்கும் இந்த சைடு அப்படி நடந்திருந்தா அப்படின்ற ஒரு ஒரு யோசனையில இருக்கிற பீப்புளுக்காக நம்ம வேணா ஒரு காங்கிரஸோடைய ஒரு ஜஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் பாயிண்ட்ஸ் எடுத்தாலே தெரியும் நம்ம வந்து எப்படி பாரத தேசம் வந்து இருபது வருஷத்துக்கு பின்னோக்கி எடுத்துன்னு போறதுக்கான ஒரு ப்ராசஸ அவங்க மேனிஃபெஸ்டோல கொடுத்துருக்காங்கிறது ஒரு மூணு நாலு சாம்பிளே தெரிஞ்சு போயிடும்.
பின்னோக்கி இழுத்துட்டு போங்கிறது பயங்கரமான குற்றச்சாட்டா இருக்கே. அவங்க வந்து மாநிலத்துக்கு அவ்வளவு உரிமை கொடுக்குறாங்க. இப்ப நீட்டா இருக்கட்டும், பினான்ஸ் கமிஷனா இருக்கட்டும், இல்ல மாநிலங்கத்துக்கெல்லாம் விரும் உரிமை கொடுக்குறாங்க. எப்படி வந்து எமர்ஜென்சி அமல்படுத்தி மத்திக்கு அந்த அதிகாரத்தை கொண்டு போனாங்களோ, இப்ப அவங்க தவறெல்லாம் உணர்ந்து மாநிலத்துக்கு தராங்க. நீங்க என்னன்னா பாரதத்தை வந்து பின்னோக்கி இழுத்துட்டு போறதா சொல்றீங்க. அப்படி என்ன இருக்கு அந்த தேர்தல் அறிக்கையில?
இல்ல, நம்ம என்னதான் பல கவர்மெண்ட் வந்து ஃபார்ம், பல கட்சிகள் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி வந்தாலும் பிரதானமா அவங்க செயல்படுத்தக்கூடியது வந்து ஒரு பாரத தேசம், ஒரு ஃபண்டமெண்டலா அதை வந்து முன்னேறணும் அப்படின்னு. நாம வந்து ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் முன்னாடி ஒரு கம்ப்யூட்டர்ஸோ ஒரு மொபைல் போனோ அந்த மாதிரி ஒரு இது விஷயமே இல்லை. ஸோ அதுல இருந்து நம்ம அந்த டிஜிட்டல் தொழில்நுட்பத்துல வளர்ந்துன்னு வரோம். அது மாதிரி நம்ம quality of life, leading that லைஃபோட அதோடைய இது வந்து இன்க்ரீஸ் ஆகுது. நிறைய தொழில்கள் வந்திருக்கு, தொழிற்சாலைகள் வந்திருக்கு, டெக்னாலஜி வந்திருக்கு அப்படின்னு படிப்படியா முன்னேற்றத்துக்கு உண்டான பாதை தான் ஒரு ஒரு வாழ்வியல் பாதை இல்லையா. எல்லாத்துலயும் அந்த அந்த புதுமையும் அந்த ஒரு முன்னேற்றமும் இருக்கும் இல்லையா, எல்லா எந்த தொழில் எடுத்தாலும். அதே மாதிரி நம்ம இந்திய தேசம் அப்படின்னு பார்க்கும்பொழுதும் நம்ம முன்னேறி இருக்கோம். அது முன்னேறி இருக்கிறதுக்கு உண்டான ஒன் ஆஃப் the அளவுகோல் வந்து நம்மளுடைய ஃபினான்ஷியல் டிசிப்ளின், நம்ம எக்கானமி எப்படி இருக்கு அப்படிங்கிறது, நம்ம குரோத் எப்படி இருக்கு அப்படிங்கிறது, அது ஒரு one of the important parameter இல்லையா Karthik? You accept that, right? நம்ம வந்து முன்னாடி எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கோம்.
இல்ல உண்மைதான், கண்டிப்பா.
ஆமா, ரைட். இப்போ அதுல இண்டிகேட்டர், அந்த அந்த எக்கனாமிக் இண்டிகேட்டர்ல ஜிடிபி பத்தி நம்ம பேசுறோம். இப்போ நம்ம வந்து இவ்வளவு ட்ரில்லியன் எக்கானமிக்கு போக போறோம் அப்படின்றத பேசுறோம். இங்கேயும் ஆஹ் தமிழ்நாட்டுல சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க வந்து த்ரீ ட்ரில்லியன் எக்கானமி ஏதோ போக போறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ரைட். அப்போ அந்த பினான்சியல் குரோத், அந்த பினான்சியல் ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு பிரதான இண்டிகேட்டரா இருக்கு. அதுதான் நம்ம தேசத்தை இப்போ இது பண்ணுது. ஆயில் பிரைசஸ், அந்த பெட்ரோல் பிரைசஸ்ல இருந்து, நம்ம வாங்குற சேலரியில இருந்து, கவர்மெண்ட் நமக்கு கொடுக்குற மானியத்திலேருந்து, நாம ஸ்பெண்ட் பண்றதுல இருந்து எல்லாமே வந்து பொருளாதாரம் அப்படின்ற அந்த ஒரு ஒரு வலைக்குள்ளதான் இருக்கு. ஸோ அதை நோக்கி தான் வந்து நாம வந்து முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு அளவுகோலை வைக்க முடியும். அந்த அந்த ஒரு ஆங்கிள் பார்க்கும் பொழுது ஆஹ் நம்மளுடைய ஒன் ஆஃப் the indicator சொன்னேன் இல்லையா, பிஸ்கல் டெபிசிட். பிஸ்கல் டெபிசிட் வந்து இப்ப நம்ம வந்து ஒரு எயிட் பர்சன்ட்ல இருந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட்டுக்கு கண்ட்ரோல் பண்ணிருக்கோம். Five point one percent to be precise. Nirmala Sitharaman அவர்கள் வந்து இந்த பேண்டமிக் தாண்டியும் ஆஹ் நம்ம வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் பிஸ்கல் டெபிசிட்னா என்னங்கிற ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அதாவது நம்ம ஆஹ் எவ்வளவு நமக்கு வந்து வருமானம் வருது, நம்ம எவ்வளவு செலவு பண்றோம். இப்போ வந்து டெபிசிட் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் அப்படின்னா நாம வந்து வருமானம் வந்து நூறு ரூபாய் வந்ததுன்னா நூத்தி அஞ்சு ரூபாய் பத்து காசு செலவு பண்றோம் அப்படின்னு அர்த்தம். இந்த இதை வந்து இந்த பேலன்சிங்னு சொல்லுவாங்க.
இல்ல இந்த அதாவது காங்கிரஸ் ஆட்சியில எட்டு ரூபா எட்டு பர்சன்டேஜ் இருந்தது, இப்ப அஞ்சு பர்சன்டேஜ் ஈவன் கொரோனா அப்பயும் நீங்க சொல்றீங்க.
ஆமா, நைன் எயிட் நைன் பர்சன்ட்ல இருந்து நாம வந்து கம்மி பண்ணியிருக்கோம். ஆஹ் அத அதுதான் பிஸ்கல் டிசிப்ளின்னு சொல்லுவோம் அந்த பிஸ்கல் பாலிசியில. அதை நம்ம வந்து கம்மி பண்ணி கம்மி பண்ணி இப்போ நம்ம வந்து டார்கெட் அடுத்த வருஷத்துக்கெல்லாம் டார்கெட் வந்து அஞ்சு பர்சன்ட்டுக்கு கீழே வரணும் அப்படிங்கிற டார்கெட்டையும் நம்ம வச்சிருக்கோம். ஸோ நாம வந்து நூறு ரூபாய் தான் நமக்கு வந்து வருமானம் வருது, ஆனா நூத்தி அஞ்சு ரூபாய் மேல செலவு பண்றோம் அப்படின்னா இதை ரெண்டு விதமா நம்ம கட்டுப்படுத்தலாம் இல்லையா? ஒண்ணு ஒண்ணு செலவை குறைக்கலாம். நூத்தி அஞ்சு ரூபாய் செலவு பண்ணுவோம்னா அஞ்சு ரூபாய் செலவை குறைச்சா நம்ம வருமானமும் செலவும் ஈக்குவலா இருக்கும். இல்ல நம்ம வருமானத்தை நூத்தி அஞ்சு ரூபாவா ஆக்கணும். இது ரெண்டு விஷயம் தான் பண்ண முடியும். ரைட். இந்த இந்த கேப்பை தான் நம்ம வந்து பிஸ்கல் டெபிசிட் சொல்றோம். அது வந்து இப்ப ஃபைவ் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் இருக்கு. இப்ப இந்த காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் நம்ம வந்து அவங்க நிறைவேற்றினா இது வந்து டெபிசிட் வந்து nine percent ten percent twelve பர்சன்ட்டுக்கு மேல ஸ்கை ராக்கெட் ஆகிட்டு எங்கேயோ போ போயிடும். ஸோ அதனால அந்த டுவெல் பி படத்துல நினைவு கூறுற மாதிரி இன்னைக்கு நாம ஒரு கட்டுக்கோப்பா அந்த அந்த ஒரு பிசிக்கல் டிசிப்ளினை கடைபிடிச்சி நாம வந்து பிசிக்கல் டெபிசிட்டை குறைச்சிட்டு வர நேரத்துல இவங்க பண்ணக்கூடிய விஷயம் திருப்பியும் நம்மள ஒரு இருபது வருஷத்துக்கு பின்னோக்கி எடுத்துன்னு போயிட்டு நம்மள வந்து ஒரு ஒரு உலக அளவுல நம்ம இந்த பொருளாதாரம் வந்து ஒரு மட்டுப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியா தான் வந்து முடியுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி வந்து bjp வந்து சங்கல் பத்ரா, அதாவது உறுதிமொழி அப்படின்னு சொன்னாலும் காங்கிரஸ் வந்து இந்த வேலை இல்லாமை, அந்த அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட்டை ரொம்ப கன்சர்ன் பண்ணி இந்த தேர்தல் அறிக்கையை நாங்க தயாரிச்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்களே. ஸோ அது ஒரு பெரிய விஷயம் தானே. வேலை வாய்ப்பை நாங்க உருவாக்குவோம், இளைஞருக்கு கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. அந்த பிஎல்ஐ ஸ்கீம்ல வந்து இவ்வளவு நாள் வந்து மோடி அவர்கள் கொண்டு வரப்ப என்னன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி இருந்தது. இதுல இவ்வளவு வேலை கொடுத்தாதான் உங்களுக்கு இவ்வளவு சலுகை, அந்த அளவுக்கு நுணுக்கமா நாங்க வேலை வாய்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு சொல்றாங்க காங்கிரஸ்.
இல்ல, நம்ம அதையும் பார்க்கலாம். இந்த வேலை வாய்ப்புங்கிறது வந்து இப்போ அவங்க சொல்றாங்க முப்பது லட்சம் கவர்மெண்ட் வேகன்சிஸ நான் வந்து ஃபில் பண்ணுவேன், அது மாதிரி நேஷனல் மினிமம் வேஜஸை வந்து நான் நானூறு ரூபாய்க்கு உயர்த்துவேன், அது மாதிரி நிறைய எஜுகேஷன் லோன்ஸ் எல்லாம் நான் வெயிட் பண்ணுவேன், இது மாதிரி நிறைய, அதாவது இந்த காலேஜ் பாஸ் அவுட் பண்ண பீப்புளுக்கு வந்து
இவங்களும் சொல்லியிருக்காங்களா எஜுகேஷன் லோன் வெயிட் பண்ணுவேன்னு?
ஆமா சொல்லியிருக்காங்களே.
இப்ப இருந்து சொல்றாங்க தான் தெரியல. ரைட்டு.
அது அதுதான் அதான் இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. நம்ம நம்ம பார்க்கலாமே கார்த்திக், ஒரு ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாமே. இப்ப வந்து இப்ப ஒரு லட்சம் ரூபாய் புவர் ஃபேமிலிஸ்க்கு ஒரு லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்காங்க வருஷத்துக்கு அவங்க மேனிஃபெஸ்டோல. சோ இதை நம்ம பார்க்கலாமே, எவ்வளோ புவர் ஃபேமிலிஸ்ங்கிறது முதல்ல அளவுகோல் என்ன, அந்த பிபிஎல் அளவுகோல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது உலக நாடுகள் இதுல நம்ம வந்து பதினஞ்சு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட்லாம் பிபிஎல்றாங்க. எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு டூ டூ டாலர்ஸ் கிட்டத்தட்ட யூஎஸ் டாலர்ல சொல்லணும்னா டூ டாலர்ஸ்க்கு கம்மியா இருந்தா அவங்க வந்து ஏழை அப்படின்ற அந்த பாவர்ட்டி லைனை வச்சுட்டா ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு ஒரு நாலு கோடி பேர் வந்து india ல இருக்கான்னு வச்சுக்கோமே. நாலு கோடி பேர் india ல இருக்காங்க அப்படின்னா ஆஹ் அந்த நாலு கோடி ஃபேமிலிஸ் இருக்காங்கன்னு வச்சிருந்தோம்னா ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் நாலு பேர் ஆஹ் ஒரு ஃபேமிலியிலன்னு ஒரு ஆவரேஜ் எடுத்தோம்னா அப்போ ஒரு கோடி குடும்பத்துக்கு வந்து இவங்க ஒரு லட்சம் ரூபாய் தரப்போறேன்னு சொல்றாங்க. ஒரு கோடி குடும்பத்துக்கு ஒரு லட்சம் ரூபாங்கிறது எவ்வளவு தெரியுமா? அது அது அந்த டூ ஜி கணக்கு மாதிரி அது எழுதிக்கிட்டே போகணும் ஆக்சுவலா. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் டூ ஆர் பாயிண்ட்
இல்ல, அந்த பாரதம் ஃபுல்லா அந்த ஒரு கோடி மக்களுக்கு அவங்க அந்த ஒரு லட்சம் தர போறேங்கிறாங்க.
ஆமா,
ஆ, பெரிய விஷயமே.
இது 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 நம்ம பேசிடுவோம். இல்ல பெரிய விஷயங்கிறத எப்படிங்கிறத கடைசியா சொல்லலாம். முதல்ல இது ஒரு ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அந்த ஃபார்மர் இதை எடுத்துப்போம். அவங்க வந்து எம் எஸ் சுவாமிநாதன் பண்ணக்கூடிய அதை இம்ப்ளிமெண்ட் பண்றேன்னு சொல்றாங்க. அதனால என்ன ஆகும்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்ட்ல இருந்து நாற்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய அரிசி தானியங்களுடைய விலை ஏறும். இப்போ இருக்கிற ஒரு மினிமம் சப்போர்ட் பிரைஸ் எம்எஸ்பி அப்படிங்கிறது வந்து கவர்மெண்ட் ப்ரொக்யூர் பண்றாங்க ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து. நிறைய வந்து அந்த ரேஷன் கடை மூலமா திருப்பி கொடுக்குறாங்க, சிலதை விற்கிறாங்க. ஸோ அதுல வந்து மினிமம் பிப்டி பர்சன்ட் ப்ராஃபிட்ல வாங்குறாங்க. அதாவது ஒரு ஒரு விவசாயி அவன் அந்த பயிரிடுறதுக்கு அந்த விளைஞ்சி அந்த அந்த ஃபைனல் ப்ராடக்ட் என்னெல்லாம் செலவு பண்ணிருக்கானோ அதெல்லாம் போட்டு கால்குலேட் பண்ணிட்டு அதுல இருந்து ஒரு பிப்டி பர்சன்ட் மேல இப்ப வரதா எம்எஸ்பி. ஆனா இந்த ஃபார்மர்ஸ் என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க வந்து ரெண்டு விஷயம் மெயினா, நிறைய இருக்கு, பட் ரெண்டு விஷயம் என்னன்னா, அவங்க வந்து நான் அந்த லேண்டோட ரெண்ட், அவங்க அந்த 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 ரெண்ட் அந்த இதுக்கு, அதுக்கப்புறம் அந்த எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணாத அந்த அந்த பொருட்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்க வந்து விலை வைக்கணும்னு சொல்றாங்க. அப்படி பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம தரிசா கிடக்கிற நிலத்தெல்லாம் கூட வந்து கவர்மெண்ட் வந்து எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து இது பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அது ஒண்ணு. ரெண்டு, அவங்க சொல்ற அந்த எல்லா ப்ராடக்டையும், அவங்க உற்பத்தி பண்ற எல்லா ப்ராடக்டையும் வாங்கணும். இப்போதைக்கு சில பர்டிகுலர் ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் வந்து கவர்மெண்ட் ப்ரொக்யூர் பண்றாங்க. அவங்க எம் எஸ் சுவாமிநாதன் ரெக்கமெண்ட் பண்ணி இருபத்தி நாலு ப்ராடக்டையும் வாங்கணும்ன்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம அமல்படுத்துறோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த கவர்மெண்ட் அந்த அந்த ஃபார்மர்ஸ்க்காக ஸ்பெண்ட் பண்ற அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட எங்கேயோ போயிடும். ஒரு ஜஸ்ட் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஆஹ் இப்போதைக்கு வந்து ரெண்டு லட்சம் கோடி கிட்டத்தட்ட, ரெண்டு லட்சம் கோடி கிட்டத்தட்ட நம்ம வந்து ஃபுட் சப்சிடிங்கிற இதுல பண்றோம். இதனால இன்னும் எக்ஸ்ட்ராவா ஒரு sixty thousand to seventy thousand crores ஜாஸ்தி ஆகும். இது ஒரு விஷயம். நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து, அதாவது இந்த கிராஜுவேட் முடிச்சுட்டு போற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து அவங்க ஸ்டூடெண்ட் லோன் அவங்க ஹையர் ஸ்டடீஸ்க்கு வெயிட் பண்ணுவேன்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இப்போ ஒரு பெரிய விஷயம், ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு லோன் வாங்கி படிக்கிறான் அப்படின்னா அவன் இந்தியாலையும் படிப்பான், முக்காவாசி பேர் வந்து வெளிநாட்டுல வாங்குறதுக்காக தான் படி போய் படிக்கிறதுக்காக தான் அந்த லோன்ங்கிறத வாங்குவாங்க. அதுக்கப்புறம் வேலை கிடைச்ச பிறகு அதை திருப்பி செலுத்தக்கூடிய நிலை இருக்கும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ஆஹ் எல்லா ஸ்டூடெண்ட் லோனையும் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதோடைய பர்டன் என்னன்னு பாருங்க. இது வந்து சாத்தியக்கூறா, யாருக்கு வெயிட் பண்ணுவாங்க, என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வெயிட் பண்ணுவாங்க, என்ன கோர்ஸுக்கு வெயிட், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஜஸ்ட் வாயில அப்படியே அடிச்சு விடுறது, எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் லோன்ஸையும் நான் வந்து வெயிட் பண்ணுவேன்னு சொல்றது.
சரி, அப்ப இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இது எப்ப பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆஹ்
இல்ல பிடிஆர் அவர்கள் கேட்கிற மாதிரி எப்போ நான் சொல்ல?
அந்த தேதி, ஆமா, அது அந்த திராவிட தேதி போட்டாங்களா அப்படின்னு அந்த அந்த கேள்வி வரலாம். பட் இப்போதைக்கு அவுட்ஸ்டாண்டிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ninety thousand eighty thousand crores to ninety thousand crore loan வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் லோன். அப்ப அதை ஃபுல்லா வெயிட் பண்றாங்கன்னா அப்ப அதோடைய பர்டன் என்னன்னு பாத்துக்கோங்க. அது வந்து அகைன் வந்து ஒரு point two five to point three percent of the G D P போகும், அதாவது இன்க்ரீஸ் ஆகும். நான் சொன்ன இந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன்ல இருந்து நீங்க ஆட் பண்ணிக்கோங்க இன்னொரு பாயிண்ட் த்ரீ, இன்னொரு ஒரு பாயிண்ட் ஃபோர், ஒரு லட்சம் ஒரு கோடி குடும்பங்களுக்கு வந்து அவங்க கொடுக்குற அந்த ஒரு லட்சம் ரூபாய் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், அப்புறம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் லோனை வந்து வெயிட் பண்றேன்னு சொல்றது, அப்புறம் இந்த செஸ்ஸை வந்து கம்மி பண்ணுவேன்னு சொல்றாங்க. Of course cess is a central government வந்து over and above the tax போடுற ஒரு வரி, அந்த ஹெல்த்துக்காகவும் அக்ரிகல்ச்சருக்காகவும் எஜுகேஷனுக்காகவும் அப்படி போடுற அந்த செஸ்ங்கிற வரி ஃபுல்லா சென்ட்ரல் கவர்மெண்டோடது. அதை வந்து குறைப்பேங்கிறது ஒரு சைடு நல்ல விஷயமா இருந்தாலும் அத அதனால கவர்மெண்ட்டுக்கு அந்த வருமானத்துல சேர்ந்தானே வருது. நான் நூறு நூறு ரூபாய் நம்ம ஏர்ன் பண்றோம்னு சொல்றாங்க, அந்த நூறு ரூபாய் ஏர்ன் பண்றது அந்த செஸ்ஸும் சேர்ந்து தானே வருது. அப்போ நீங்க என்ன பண்றீங்க, செஸ் உடைய பர்சன்டேஜ் குறைப்பேன்னு சொன்னீங்கன்னா அப்ப நூறு ரூபாய் ஏர்ன் பண்ணாம நீங்க வந்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தி எட்டு ரூபான்னு ஏர்ன் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சோ இப்படி கூட்டி கழிச்சு நம்ம வந்து எல்லா கணக்கையும் போட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தோராயமா ஒரு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன் பர்சன்டா இருக்கிற அந்த பிஸ்கல் டெபிசிட் எயிட் நைன் பர்சன்ட்லேருந்து மினிமம் ஒரு டுவெல் தேர்ட்டீன் பர்சன்ட் மட்டும் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதுதான் வந்து இந்த காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ கொடுக்கக்கூடிய ஒரு டுவெல் பி உடைய அதர் ஷார்ட். இப்படி இருந்தா என்ன இருக்கும்னா,
இல்ல, அவங்க ஆட்சியில கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்துடுவீங்களா? எப்படி வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு முன்னாடி எயிட் இருந்ததோ திருப்பியும் அதே நிலைமைக்கு பிஸ்கல் டெபிசிட் வந்து கொண்டு வந்துருவாங்கிறீங்களா?
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா நம்ம அதோட தாக்கம் என்னன்னு பார்க்கணும். சி இப்போ நிறைய பேர் வந்து ஒரு
இல்ல, ஆனா நீங்க எவ்வளவுதான் சொல்லியுமே இப்ப இந்த இதே தேர்தல் வந்து வாக்குறுதிகள் தான் வந்து பார்த்திருப்போம். ஹிமாச்சல் பிரதேஷ்லயும் கர்நாடகத்திலயும் காங்கிரஸோட தேர்தல் வாக்குறுதினாலதான் ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்குல்ல. அப்ப இதையும் நம்புறாங்கல்ல மக்கள்.
மக்கள் நம்புறாங்க, மக்களுக்கு எடுத்து சொல்லணும். அது வந்து நம்மளுடைய கடமையா இருக்கணும். அதாவது மக்களை வந்து ஆஹ் ஏமாத்தக்கூடிய விஷயங்களா சொல்லி, அதாவது இப்போ எங்கேருந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அதாவது இப்ப ஏற்கனவே ஒருத்தர் ஒரு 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 கான்ட்ரவர்சி வந்து ஓடிட்டு இருக்கு இல்லையா, ஃப்ரீ பீஸ் அப்படின்றதுல வந்து எது ஃப்ரீ பீஸ் டிஃபைன் பண்ணுங்க. அதாவது ஒருத்தனுக்கு வந்து சாப்பாடு இல்லாம இருக்கான், அவனுக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேன், ஆஹ் அது ஃப்ரீபியா? இல்ல அவன் வந்து படிக்க முடியாம இருக்கான், அவனுக்கு நான் படிப்புக்காக உதவி பண்றேன், அது ஃப்ரீபியா? மிக்சர் கொடுக்குறேன், கிரைண்டர் கொடுக்குறேன், துணி கொடுக்குறேன், வேட்டி கொடுக்குறேன், அதெல்லாம் ஃப்ரீபியா? அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு டிபேட்ல சிலதெல்லாம் தேவை, சிலதெல்லாம் ஃப்ரீபின்ற தேவையில்லை அப்படிங்கிற ஒரு ஒரு புரிதல் நான் மக்களுக்கே விட்டுறேன். பட் இப்ப நான் அந்த நமக்குள்ளே கேள்வி கேட்கறதுனால சொல்றேன், இது மக்களை ஏமாத்தக்கூடிய விஷயம் ஏன்னு சொல்றேன்னா, இதெல்லாம் பண்றோம் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர இது எப்படி பண்ண போறாங்க, எங்கேருந்து காசு வரப்போகுது? ஏற்கனவே நம்ம வந்து நூறு ரூபாய் சம்பாதிக்கிற இடத்துல நூத்தி அஞ்சு ரூபாய் செலவு பண்றோம் அப்படின்ற நிலைமையில இன்னும் நூத்தி பத்து ரூபாய் செலவு பண்ணுவேன்னா எங்கேருந்து வரப்போகுது அப்படின்ற அந்த கேள்வி வரும். இங்கதான் நம்ம வந்து சில விஷயத்தை கரெக்டா புரிஞ்சுக்கணும். ஆஹ் ஒரு எக்ஸாம்பிளாவே பார்க்கலாமே. இப்போ வந்து எனக்கு வந்து கவர்மெண்ட் வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, படிப்பு இது கொடுக்குறாங்க, வேலை கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணா என்ன ஆகும்? நம்ம நினைச்சுப்போம் எக்கனாமி நல்லா இம்ப்ரூவ் ஆகும், ஆமா என்கிட்ட கையில காசு வருது, நான் அதை வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு. ஓகே, நான் ஸ்பெண்ட் பண்றேன். ஸ்பெண்ட் பண்ணா என்ன அர்த்தம்? டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது. அந்த டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆனா அதுக்கேற்ற மாதிரி சப்ளை வரணும். அந்த சப்ளை வரத்துக்கு உண்டான ஒரு கட்டமைப்பை நம்ம வந்து எக்ஸ்பெண்டிச்சரா பண்ணோம். அதுதான் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சொல்றோம். ஸோ நீங்க வந்து ரோடு போடுறதுல இருந்து, போர்ட்ஸ் கட்டுறதுல இருந்து, விமான நிலையம் கட்டுறதுல இருந்து, பெரிய பெரிய தொழிற்சாலைகளை எடுத்துன்னு வந்து அந்த ஒரு கட்டமைப்பை உள்ளடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த பிசினஸ் வந்து அந்த ஊக்கிகளா வந்து வரப்போகுது. இது எப்படின்னா, ஆஹ் மீன் பிடிக்க சொல்லி கொடுக்கறது பெஸ்டா இல்ல மீனை கொடுக்கறது பெஸ்டா அப்படின்னு கேட்டா நம்ம சொல்லுவோம், கண்டிப்பா மீன் பிடிக்க சொல்லி கொடுத்து அவனுடைய பொருளாதார இதை வந்து உயர்றது தான் நம்ம பெஸ்ட்னு சொல்லுவோம். ஒரு கல்வி கொடுக்கறது பெஸ்ட், அதுல வந்து இதுவே கிடையாது. ஆனா கல்வி கடனை வந்து நான் வந்து ஆஹ் அப்படியே ஆஹ் எடுத்துட்டு போயிடுவேன், அதை வந்து நீ கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு பெஸ்ட் தெரியாது. அதுக்கு உண்டான யூனிவர்சிட்டிஸ் ஏன் இங்கேருந்து வெளில போய் படிக்கிறாங்க, அதுக்கு உண்டான தரம் வாய்ந்த யூனிவர்சிட்டிஸ் நான் இங்க உருவாக்குவேன். அப்ப நீ லோன் வாங்கி படிக்க வேண்டிய நிலைமை இல்லை. நான் வந்து வெய் பண்ற இந்த eighty thousand crores of loan, student லோன்ல நான் எவ்வளோ எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டலாம், எவ்வளோ ஐஐடி ஐஐஎம்ஸ் எடுத்துன்னு வரலாம், எவ்வளோ இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டிஸ் எடுத்துன்னு வரலான்ற பார்க்கணும். இதை தான் மோடி வந்து அந்த சைட் சொல்றாரு. நான் டைரக்டாவே ஐஐஎம், ஐ ஐடி, ஐஐடி, எய்ம்ஸ் மருத்துவமனைகள் ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு கல்விச்சாலைகளை நான் இங்க ஏற்படுத்துவேன்னு அவர் சொல்றாரு. சோ இங்க இதுதான் நீங்க கான்ட்ராஸ்டிக் டிஃபரன்ஸா பார்க்கணும். இங்க சொல்றாங்க நீ படி, செலவு பண்ணு, பேங்க்ல இருந்து லோன் வாங்கு, அவ்வளவுதான், உன் லோன் நீ கட்ட வேணாம் போயிடு அப்படின்றாங்க. இங்க அதுக்கு மாற்றா இதுதான் வந்து பிரச்சனைனா நான் இதை நான் வந்து அந்த தரத்தையும் அந்த கட்டமைப்பையும் ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்றதுதான் இங்க. சோ மீன் பிடிக்க கத்து கொடுக்கறதா இல்ல மீனை கொடுக்கறதா அப்படிங்கிறது இந்த காங்கிரஸ் மேனிபெஸ்டோங்கிறது வந்து மீனை கொடுக்குற மாதிரி. சோ நான் வந்து இப்ப சப்ளை ஜாஸ்தியாச்சு, டிமாண்ட் ஜாஸ்தியாச்சு, அதுக்கு உண்டான அந்த உற்பத்தி இதுவாகும். அப்போ கட்டமைப்பு இல்லைனால அதோடைய விலையும் வந்து ஜாஸ்தியாக போறது. அப்ப அந்த விலை ஜாஸ்தியான என்ன பண்ணுவோம், நம்ம இம்போர்ட் பண்ணுவோம். இம்போர்ட் பண்ணா அதோட விலை இன்னும் ஜாஸ்தியாகும். ஸோ இன்னைக்கு வாங்கக்கூடிய பொருள் வந்து இன்னும் ஜாஸ்தியாக போகுது. அப்ப இன்ஃபிளேஷன் வரும். இன்ஃபிளேஷன் ஆட்டோமேட்டிக்கா ஜாஸ்தி ஆச்சுன்னா என்ன ஆகும், மணியோட பர்ச்சேசிங் பவர் வந்து திருப்பி கர்ப்பாகும். இதனால பாதிக்கப்படுறது எல்லாமே வந்து ஏழை மக்கள். ஆஹ் காசு இருக்கிறவன் ஓகே, இன்னைக்கு விற்கிற பொருளை ஜாஸ்தி ஆச்சுன்னா வாங்குவான். பட் ஏழை என்ன பண்ணுவான், அவனால வாங்க முடியாது. திருப்பி நீங்க வந்து அந்த பொருளாதார ஏற்றம் ஆஹ் பின்னேற்றம்ன்ற அந்த ஒரு ரெண்டு நிலையில தான் திருப்பி நம்ம வந்து வச்சுக்க போறோம். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஆஹ் ஃபாரின் இதுல இருந்து வர கவர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம ரேட்டிங்கை கம்மி பண்ணுவாங்க. நம்ம ரேட்டிங் கம்மி பண்ணா நம்மளால வெளியில இருந்து கடன் வாங்க முடியாது. இங்க உற்பத்தி பண்ற ஆஹ் வெளி அந்நிய முதலீடு வந்து கம்மியாகும். இங்க இருக்கிற கம்பெனிஸ் எல்லாம் திருப்பி வெளில போயிடுவான். அப்போ வந்து இப்போ நம்ம பணம் மதிப்பு வந்து வீழ்ச்சி அடையும். அப்போ பண மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சா என்ன பண்ணுவாங்க, உடனே வந்து ஆர்பிஐ வந்து அவங்க ரிசர்வ்ஸ்ல இருக்கிற அமௌண்ட் எல்லாம் எடுத்து டாலர்லாம் எடுத்து செல் பண்ணுவாங்க. சோ இது வந்து ஒரு விஷய சர்க்கிள் மாதிரி. இங்க வந்து நீங்க வந்து டோல்ஸாவும் ஒரு இலவசமாவும் கொடுக்கறது அதை வந்து ஒரு ஏற்றத்துக்கு உண்டான பாதையில போறதா இல்ல ஏற்ற மாதிரி காமிச்சு உங்களை அதால பாதாளத்துல போய் தள்ள போறதா அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம வந்து இங்க கரெக்டா புரிஞ்சுக்கணும். இந்த காங்கிரஸ் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்றது நம்ம வெளி பார்வைக்கு ஓ இவன் வேலை கொடுக்குறான், இவன் வந்து ஃப்ரீயா கொடுக்குறான், இதை வெயிட் பண்றான்னு தெரிஞ்சா அதோடைய சர்க்கிளான பார்க்கும் பொழுது எப்படி சுத்திக்கிட்டு எப்படி பணம் பரிமாற்றம் ஆகி அந்த எக்கானமில எப்படி சுத்திக்கிட்டு வருதுன்ற அந்த ஒரு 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 விஷனோட பார்க்கும் பொழுது நம்மள வந்து இது பின்னோக்கி ஒரு இருபது வருஷம் கண்டிப்பா பின்னாடி போயிட்டு நம்ம விட்டுறோம். அதுதான் வந்து காங்கிரஸோடைய மேனிஃபெஸ்டோ.
அது bjp அவர்கள் கூட சொல்லாதத இது இருபது வருஷம் பின்னாடி போயிடும், கிட்டத்தட்ட ஆர்பிஐ வந்து ஃபாரெக்ஸை எடுத்துருவாங்க, நமக்கு யாரும் கடன் தர மாட்டாங்க அப்படின்னு ஒரு மிக ஒரு பொருளாதார நிபுணர் மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. பட் நீங்க சொல்ற மாதிரி அட் the end வந்து பெங்களூர் ஹிமாச்சல் பிரதேஷ் மாதிரி மக்கள் இதை எப்படி நம்புறாங்க அப்படிங்கிறது தான் இருக்கு. அது நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். மக்கள் ஜூன் நாலாம் தேதி நீங்க கான்பிடண்டா சொல்றீங்க மோடி அவர்கள் தான் திருப்பி வருவார் அப்படிங்கிறது, அதுதான் இந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே சொல்லுது.
ஆமா,
ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்க நேரத்தை எங்க தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பதிவு பண்றேன். இந்த இந்த காங்கிரஸ் அறிக்கையில இவங்க வந்து ஒரு பண்ணுவோம்னு சொல்றாங்க, எப்படி பண்றோன்ற அந்த ஒரு இது இல்லைன்னு இருந்தா மாதிரி அதே மாதிரிதான் இங்க கொடுக்குற அந்த டிராவிடல் மாடர்ன் அறிக்கை இருக்கு இல்லையா, நான் மாடர்ன் அறிக்கைன்னு சொல்றேன். ஏன்னா மாடலோட ஜாஸ்தியான மாடர்ன் அறிக்கையா இருக்குன்னா ஆஹ் பெட்ரோல் விலையை வந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நாங்க குறைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி குறைப்பீங்க? அப்ப இப்பயே குறைக்கலாமே அப்படின்ற கேள்வி வருது. அதனால அதுக்கப்புறம் தேதி போட்டாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இங்க வந்து ஆஹ் இப்ப எடுத்துக்காங்களேன், நம்ம உதாரணமான எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம்னா ஆஹ் இவங்க என்ன சொல்றாங்க, இலவசமா எல்லா குறிப்பிட்ட எல்லா பெண்களுக்கும் சொன்னாங்க, எல்லா மகளிருக்கும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் குறிப்பிட்ட தகுதி வாய்ந்த அப்படின்ற ஒரு வார்த்தை ஆட் பண்ணிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இவங்க எவ்வளவு ஆயிரம் ரூபாய் புடுங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து மறந்துடுறோம் இல்லையா? அதுதான் நான் போன வாட்டியே சொன்ன மாதிரி வல்லாரக்கீரை நிறைய சாப்பிடணும். பால் விலை ஏறியாச்சு, மின்சார விலை ஏறியாச்சு, ப்ராப்பர்ட்டி டாக்ஸ், வாட்டர் டாக்ஸ் எல்லாம் ஏறியாச்சு, டாஸ்மாக்ல ஏறியாச்சு, அரிசி விலை ஏறியாச்சு, பருப்பு விலை ஏறியாச்சு, சிமெண்ட் விலை ஏறியாச்சு, கட்டுமான பொருட்கள் அதை தவிர அந்த இதெல்லாம் ஏறியாச்சு. ஸோ இப்படி எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்குற மாதிரி இங்க நம்ம கையில வாங்கிட்டு, அதுவும் குறிப்பிட்ட பீப்புளுக்கு மட்டும் வாங்கிட்டு இங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் நம்ம வந்து கொடுக்குறோம். சோ இந்த விஷயத்தை தான் மக்கள் புரிஞ்சுக்கணும். அவங்க தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லுவாங்க, எல்லாருக்கும் எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபான்னு சொல்லிடுவாங்க. பட் அதோட நெட் எஃபெக்ட் என்னன்னு இங்க பாக்குறோம்ல இப்போ. அதுதான் வந்து இது இது வந்து உதாரணமா ஏற்கனவே முன்னாடி முன்னோடியா இருக்காங்க இல்லையா, அவங்க முன்னோடியா பண்ணி காமிச்சிட்டாங்க. இதையே தான் காங்கிரஸ் ஃபாலோ பண்றது, அவங்க கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்களும் இதே மாதிரி தான் பண்ண போறாங்க. எப்படி நம்ம வந்து அந்த டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு முன்னாடி எப்படி நம்ம வந்து ஒரு பொருளாதாரத்துல ஓரளவுக்கு தான் இருந்தோம், நம்ம ஸ்டேட்டஸும் அந்த அளவுக்கு இல்லை. அதை லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸா நம்ம நிலைநிறுத்திருக்கோம். இன்னும் மேன்மேலும் வர்றதுக்கு உண்டான விக்ஷித் பாரத்ன்ற அந்த ஒரு பிளான் போட்டாச்சு. இன்ஃபேக்ட் மோடிஜி அவர்கள் நெக்ஸ்ட் ஹண்ட்ரட் டேஸ்க்கு என்ன பண்றேன்ற அந்த பிளானே கொடுத்துட்டாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டோவை மட்டும் பார்த்து ஆஹ் இந்த பொய்யான வாக்குறுதிகளை வச்சு அதை ஒரு ஆராயாம அப்படின்னு மக்கள் அதை பார்த்து வசியம் வச்சு ஓட்டு போட்டாங்கன்னா நம்ம வந்து திருப்பி இருபது வருஷத்துக்கு முன்னாடி போயிடலாம். அதாவது மொபைல் போன் யூஸ் பண்ணாம இனிமே நீ நானும் புறாவை பறக்க விட்டுக்கலாம்.
அதுக்கு ஓகேனா தைரியமா எல்லாருமே காங்கிரஸுக்கு ஓட்டு போடலாம். அது அது வந்து மக்களுடைய உரிமை, யாருக்கு ஓட்டு போடணுங்கிறது. நம்மளுடைய கடமை என்னன்னா என்ன அப்படிங்கறத சொல்றது. அதுக்கப்புறம் மக்கள் புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க கரெக்டா யாருக்கு ஓட்டு போடணுமோ ஓட்டு போட்டு April nineteenth it will be a definitely a watershed moment.
அதிர்ச்சியா சொல்லிட்டீங்க, போன் வேணாம் புறாக்கு வேணும்னா காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்கன்னு பயங்கர ஒரு லேமேன் லாங்குவேஜ சொல்லியிருக்கீங்க.
இல்ல, நேரு நேரு சிலையே பாத்தீங்கன்னா முன்னாடி அந்த கத்திப்பாறையில புறா விடுற மாதிரி தானே இருக்கும்.
பார்ப்போம்.
சோ அந்த அதுதான் சொல்றேன், அந்த புறா விட்டாங்கன்னா இப்போ மொபைல் போனை வச்சுட்டு புறா விட்டுக்கலாம் எல்லாரும்.
உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.